திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சித்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
சைவத்தின் மேல் சமயம் இல்லை, அதில் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மைத்த தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் போற்றார் துணையே.
அனைவரும் இன்னைக்கு தைத்திருநாளை அமோகமாக கொண்டாடி இருப்பீங்க. எல்லார் வீட்லேயும் பால் பொங்கிச்சா நல்லபடியாக பொங்கி இருக்கணும். நம்ம சூரிய நாராயணனை இன்றைக்கி வழிபட்டு முடிச்சிட்டோம். நாளைக்கு உழவர் திருநாளாம் மாட்டுப்பொங்கல். நல்லபடியாக எல்லாரும் மாட்டுப்பொங்கல் திருநாளை கொண்டாடுங்க. இந்த உழவர் திருநாளுடைய சிறப்பே நாம் எல்லாருக்கும் நன்றி சொல்கிறதுக்கான, உழுதவங்களுக்கும் உழவர விவசாயிங்களுக்கும் நமக்காக உழைக்கிற மாட்டுக்கும் எல்லாருக்கும் நன்றி சொல்கிற இந்த திருநாள் நம்மளுக்கு அது போலவே இன்றைக்கி பதிகமும் அமைஞ்சிருக்குது. நம்ம திருமூல நாயனாரை இன்றைக்கி பார்க்குறோம். திருமூல நாயனார் நந்தீஸ்வரங்கிட்ட தான், நந்தி பகவான்கிட்ட தான் பாடம் பயின்றார், உபதேசம் பெற்றார். அவருடைய சிறப்பை இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். எல்லாருக்கும் உழவர் திருநாள் நல்வாழ்த்துக்கள் முன்கூட்டியே சொல்கிறேன். வாங்க இப்போ நம்ம திருமூல நாயனாரை பார்ப்போம். இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த தேவாரமும் திருப்புகழும் மட்டும் நான் நினச்சாலும் போட முடியாது, அவர் எடுத்து கொடுக்குறாரு, நான் போடுறேன். இது உங்களுக்கு வந்து சேருதுன்னா அது இறைவனே உங்களுக்கு நேரடியாக என் மூலம் வந்து கொடுக்குறாருன்னு தெரிஞ்சுக்குங்க. அவருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கெல்லாம் தலைமையில் காத்திருக்குது. வாங்க இன்னைக்கு பார்ப்போம். பாயிரம் இரண்டு வேத சிறப்பு பத்தாம் திருமுறை.
பத்தாயிரம்
பன்னிரு திருமுறைகளில் இது பத்தாம் திருமுறை.
பத்தாயிரம் திருமூலர்
திருமூல நாயனார் இவர் வந்து நந்தி தேவர்கிட்ட தான் பாடம் படித்தாருன்னு சொல்லியிருக்கேன். அவர் மூவாயிரம் ஆண்டுகள் வாழ்ந்து மூவாயிரம் பாடல்களை கொடுத்துருக்காரு. இவர் கொடுத்த மந்திரம் திருமூலர் திருமந்திரம்னு பேர்.
ஒவ்வொருவருக்கும்
ஒவ்வொன்றும் அவ்வளோ நம்மளுக்கு அறிவுரைகளை கொடுத்துருக்கு. இப்போ நம்ம வேத சிறப்பை பார்ப்போம். திருச்சிற்றம்பலம். வேதத்தை விட்ட அறமில்லை, வேதத்தின் ஓதத்தகும் அறம் எல்லாம் உலர்
தகர்க்க
உளத்தர்க்க வாதத்தை விட்டு மதிஞர் வளமுற்று வேதத்தை ஓதியே வீடு பெற்றார்களே. வேதம் உரைத்தானும் வேதியன் ஆகிலன் வேதம் உரைத்தானும் வேத விளங்கிட வேதம் உரைத்தானும் வேதியர் வேள்விக்காய் வேதம் உரைத்தானும் மெய்ப்பொருள் காட்டவே. இருக்கு உருவாம் எழில் வேதத்தின் உள்ளே உருக்கு உணர்வாயுணர் வேதத்துள் ஓங்கி வேறு வெருக்கு உருவாகிய வேதியர் சொல்லும் கருக்கு உருவாய் நின்ற கண்ணனும் ஆமே. திருநெறி யாவது சித்த சித்தன்றி பெருநெறியாய பிரானை நினைந்து குருநெறி யாம் சிவ மாநெறி கூடும் ஒரு நெறி ஒன்றாக வேதாந்தம் ஓதுமே. ஆரங்கம் ஆய்வரும் மாமறை ஓதியை கூரங்கமாக குணம் பயில்வாரில்லை வேரங்கமாக விளைவு செய்து அப்புறம் பேரங்கமாக பெருகுகின்றாரே. பாட்டும் ஒளியும் பறக்கும் கணிகையர் ஆட்டும் ஆறாத ஆட்டும் அறாத அவனியில் மாட்டாதார் வேட்டு விருப்பார் விரதமில்லாதவர் ஈட்டும் இடஞ்சென்று இகழால் உற்றாரே. திருச்சிற்றம்பலம். அருமையா பாடியிருக்காரு பாருங்க. இந்த வேதத்தினுடைய சிறப்பை இந்த வேதியர்கள்லாம் எப்படியெல்லாம் மந்திரம் ஓதுறாங்க, எப்படி இருக்கிறாங்கன்றதை சொல்லியிருக்காரு. இதை கேட்டு இதையெல்லாம் நம்ம படித்தாலே போதும். திருமூலருடைய திருமந்திரத்தை நம்ம படித்தாலே போதும். ஏன்னா அவர் அத்தனை ஆண்டு காலம் வாழ்ந்தவர். எல்லா விதத்துலேயும் கைலாயத்தில் யா அந்த நந்தி தேவர்கிட்ட பாடம் பயின்றவர் அப்படின்னு சொல்கிறாங்க புராணத்தில்.
ஒரு வருடத்துக்கு ஒரு
இதையெல்லாம் நம்மளுக்கு கொண்டு வந்து சேர்த்தவர் நம்ம சேக்கிழ எம்பெருமான். அவருடைய அவருக்கு எவ்வளோ நன்றி சொன்னாலும் நம்மளுக்கு போதாது. இவங்கெல்லாம் வாழ்ந்து இறைவனடியை சேர்ந்துருக்காங்க. இதையெல்லாம் நாம் கடைபிடிக்கிறதுல குறையேதும் இல்லை. இதையெல்லாம் பாடி பணிஞ்சு இறைவனுடைய திருவருளை பெறுவோம். ஓம் நமச்சிவாய். நல்லதே நடக்கும். எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.